ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புத்தம் புதிய காலை பொழுது வேளையிலே கூட அருணோதய நிகழ்ச்சி கூட உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் இயேசு ஜீவிக்கிறார். அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். ஆம், இந்த காலை பொழுது வேளையிலே கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து ஒரு வா வார்த்தையை நாங்கள் தியானிக்கலாம். யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது போல கிரிகை இல்லாத விசுவாசமும் செத்ததாய் இருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த காலை பொழுது வேளையிலே கூட இந்த புதிய நாள் புதிய ஆரம்பத்திலே உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பயணிக்கிற இந்த பாதையிலே கூட ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அநேகருக்குள்ளே விசுவாசம் இருக்கிறது, ஆனால் விசுவாசம் செயலிலே இல்லை. நாங்கள் எதை விசுவாசிக்கிறோமோ அதை நாங்கள் எங்களுடைய வாழ்விலே வெளிப்படுத்த வேண்டியது அவசியம், செயலிலே காண்பிக்க வேண்டியது அவசியம். சோ ஆண்டவனாலே இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? தொடர்ந்தும் விசுவாசத்திலே நடவுங்கள், விசுவாசத்திலே நடவுங்கள். அநேகர் விசுவாசித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அன்னை ஒழிய அநேகர் விசுவாசத்திலே இன்னும் செயற்படவில்லை. ஆனால் பைபிள் சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கு. உங்களுக்குள்ளே எவ்வளவுதான் விசுவாசம் இருந்தாலும் அதை நீங்கள் செயற்படுத்தவில்லை என்று சொன்னால், அந்த விசுவாசத்தை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால், அந்த விசுவாசத்தை உங்களுடைய வாழ்விலே காண்பிக்கவில்லை என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கை ஒரு மரணத்துக்கு சமமாய் போய்விடும். ஸோ ஆண்டவர் ஆண்டவர் இந்த நாளிலே கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆண்டவருடைய வாழ்விலே உங்களை தைரியப்படுத்துகிறார். இன்னும் விசுவாசத்திலே இன்னும் ஒரு ஒரு படி உங்களை அழைத்து சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்திலே செயற்படுங்கள். வேதாகமத்திலே பலவிதமான உதாரணங்கள் இருக்கிறது. நீங்கள் புதிய ஏற்பாடிலே பார்த்தீங்கன்னு சொன்னால், பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாலுள்ள ஸ்திரீயுடைய வாழ்விலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறாள். அவர் சுகமாக்குறவர், அவர் அற்புதம் செய்கிற தெய்வம், அவர் நன்மை செய்கிறவர் என்று சொல்லி விசுவாசித்துக் கொண்டு அவள் வெறுமனவே அவள் உட்கார்ந்து இருக்கவில்லை. அடுத்த கணம் எதை விசுவாசிக்கிறாளோ அடுத்த கணம் என்ன செய்கிறான்னு சொன்னால் அவள் செயற்படுகிறாள். அன்புக்குரிய தேவ தேவச்சனமே, விசுவாசிக்கின்ற மனிதர்கள் ஒரு நாளும் தூங்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். விசுவாசம் உங்களை என்ன செய்ய தெரியுமா? ஓட்டோமேட்டிக்காக உங்களை ஓட்டோமேட்டிக்காக உங்களை உங்களை செயலாற்ற வைக்கும். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் சோம்பேறிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள், செயற்பட்டு கொண்டே இருப்பார்கள், செயலாற்றிக் கொண்டே இருப்பார்கள். அன்புக்குரிய தேவச்சனம், இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு சோம்பேறிகளாய் மாறிவிட்டார்கள். மன்னித்துக் கொள்ளுங்கள் இந்த வார்த்தைக்காக.
ஆண்டவர் எல்லாம் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி சொல்லி அநேகர் சோம்பராகியார் மாறிவிட்டார்கள். ஆனால் இந்த நாளிலே கூட வேதம் சொல்லுகிறது, அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, விசுவாசித்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவள் ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கவில்லை, அவள் எழுந்தாள். அந்த விசுவாசம் என்ன செய்யணும்னு சொன்னால் அவளை வேலை செய்ய வைக்கிறது. எழுந்து புறப்பட்டு போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள், சுகத்தை பெற்றாள். பாருங்கள், அவருடைய விசுவாசம் என்ன செய்தது? செயலாற்ற வைத்தது, செயற்பட வைத்தது. அவளுடைய இருதயத்துக்குள்ளிருந்த விசுவாசம் அவளுடைய வெளிப்பிரகாரமாக வந்து அவளை செயலாற்ற வைத்து பன்னிரண்டு வருஷமாய் பெற்றிராத சுகத்தையும் சுகவாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் மேன்மைகளையும் அவள் காணும் கண்டு கொண்டாள். எப்ப தெரியுமா? விசுவாசத்திலே எழுந்து செயலாற்றினாள். அன்புக்குரிய தேவச்சனமே, காலங்கள் மிகவும் மிகவும் பொன்னானது. நேரங்கள் காலங்களை வீணாக்காதீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? எழுந்து செயலாற்றுங்கள், எழுந்து செயலாற்றுங்கள். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, விசுவாசத்திலே நடவுங்கள். பணம், பொருள், சொத்து, சுகம் எல்லாவற்றையும் தாண்டி விசுவாசத்திலே நடவுங்கள். ஏன் என்று சொன்ன தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட வாழ்வை எங்களை எனக்காயும் உங்களுக்காயும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். எரிகோ என்கிற பட்டணம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தடை இருந்த பொழுது அந்த எரிகோ என்கிற பட்டணத்திலே இஸ்ரவேல் ஜன ஜனங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் விசுவாசத்திலே செயற்பட்டார்கள். அந்த எரிகோவை சுற்றி வந்தார்கள். எதுவுமே செய்யவில்லை. அவர்கள் விசுவாசத்திலே செயலாற்றினார்கள். எரிகோ முதல் காலின் கீழே விழுந்தது. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, தடையா இருக்கிறதா? எதிரா இருக்கிறதா? உன் நன்மைகள் எதுவும் வர இல்லையா? விசுவாசத்திலே நடவுங்கள், விசுவாசத்திலே செயலாற்றுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளையும் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு வர வேண்டிய அற்புதங்களையும் கண்டுகொள்ள முடியும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, தயவு செய்து சோர்ந்து போயிருக்க வேண்டாம், குழம்பி போயிருக்க வேண்டாம், கலங்கி போயிருக்க வேண்டாம், கண்ணீரோடு இருக்க வேண்டாம். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை செயலாற்றுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களை அற்புதமாய் நடத்துவாராக.